வணக்கம் மக்களே. இன்றைய பூக்கள் ரோஸ் கலர் செம்பருத்தி, பிச்சி பூவை போல உள்ள பூ, சைனீஸ் வெல்வெட்டு, தெட்டி. இங்கே பாருங்க, கும்முன்னு அடுக்கு செம்பருத்தி சூப்பராக இருக்கா? சந்தன கலர் செம்பருத்தி ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு. சந்தன கலர் செம்பருத்தியில் மூணு செம்பருத்தி சூப்பராக இருந்துச்சு. பற்றியா பறிக்கணும். சைனீஸ் வெல்வெட்டெல்லாம் நிறைய. இதெல்லாம் வெள்ளை கலர் பால்சம், வெள்ளை கலர் பால்சம். சங்கு புஷ்பமும் நிறைய பூ நிற்கி. இவ்வளோ அழகாக சூப்பராக சீரியல் பல்பு போட்டால் மாதிரி நிறைய பூத்து நிற்கி. பற்றியெல்லாம் ம் எவ்வளோ பூன்னு பற்றியெல்லாம் கலரை வருங்க. ஆ கலரு எப்படி இருக்குது பற்றியெல்லாம் கலர். இது சாமி கொண்டு வைக்கிறதுக்காக பறிக்க பார்த்துடுங்க. வெள்ளி கனகாம்பரம், வாடாமல்லி, டெய்ஸி கொத்து கொத்தாக நிற்கி பற்றியெல்லாம். சுகருக்குள்ள பூ, இதுவும் டெய்ஸி கொத்தாட்டு நிற்கி. ரெண்டு கொத்து விரிஞ்சிருக்கு, ரெண்டு கொத்து கொ மொட்டாட்டு நிற்கி பற்றியெல்லாம். எப்படி இன்றைய பூக்கள்? ஆ செம்மையா பூக்கள் எல்லாம் அழகாக இருக்கா? எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வணக்கம்.